Hi guys, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டும் நம்ம எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்ககிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ப்ராஜெக்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணிய பிக்கை வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு ஒரு ஃபோர் இஸ்ட் ஃபைல வந்து பண்ண ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ் இருக்கா, அது நீங்கள் செல்ல போயிட்டு மீடியா நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் எடிட் பண்ணிய ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ண மோட்ஸ் இருக்கா, அதை நாம் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து நான் கசன் பண்ணி கரெக்டாக ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஆட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் மேலே காலு பட்டன் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ கீழே வந்து பண்ண கிரியேட் ஃப்ரம் பேஞ்சும் இருக்கும். ஜஸ்ட் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு கீழே வந்து பண்ண சொட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே போதும். இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபோர் இஸ்ட் ஃபைவ்ல கன்வெர்ட் ஆயிரும். ஓகே, இப்போ கீழே வந்து பண்ண சேவ் ஐக்கன் இருக்கா, கிளிக் பண்ணி வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே மறக்காமல் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரே சைஸில். ஏன்னா அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணிய ஒரே ஒரு பிக்கை மட்டும் நம்ம எப்பயும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அப்படி நீங்கள் வந்து பண்ணாக்க பேக் போய்க்குங்க. ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் வந்து பண்ணாக்க இந்த அடாப் ஆப் தான். இந்த ஆப் வந்து பண்ணால் ப்ளே ஸ்டோருக்கு ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தான். பட் இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாக்கா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது சைனப் பண்ண சொல்லும். உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணாக்க நீங்கள் சைனப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண ரிமூவ் பேக்ரவுண்ட் ஒரு ஐக்கானே இருக்கா, அந்த ஐக்கானே வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க இமேஜ் ஐக்கானே இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே வந்து பண்ண ஃபைல் இருக்கா, அது கீழே போயிட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ணிய பிக்கோ எங்கே இருக்கோ ஜஸ்ட்டு அங்கே போயிட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சூப்பராகவே வந்து பண்ணாக்கா அதுவே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். கொடுத்துருச்சா? இப்போ கீழே டவுன் இருக்கா, அது கிளிக் பண்ணி டேட்டா வந்து பண்ணாக்க நீங்கள் டவுன் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ இப்போ நாம் Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து பண்ணாக்க நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் வந்து பண்ணாக்க கொடுத்து இருப்பேன். ஸோ எல்லாமே பிளாங்காக தான் இருக்கும். நீங்கள் தான் ஃபுல்லாகவே எடிட் பண்ண போகிறீங்க. ஈஸி தான். ஓகே, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க நம்ம பேஜ் தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. பட்டு நம்ம அதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்க அந்த பிஎன்ஜிக்கு பேக்கில் வந்து பண்ணாக்க பிக்கெல்லாம் வந்து பண்ணாக்க ஒரு சரு சருன்னு வந்து வந்து போகும் பாருங்கள். ஸோ அதை வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணால் கரெக்டாக அந்த புக் மார்க்கெட்டை வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிக்கை வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து பண்ணாக்க இப்போதைக்கு நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூணு இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் மெத்தடை யூஸ் பண்ணி இதை வந்து பண்ணாக்க ஃபுல் ஸ்கில்லுக்கு நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க ஒரே ஒரு எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு கீழே எஃபெக்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு ஆட் ஃபீல்டில் போய்க்குங்க. இதில் வந்து பண்ணாக்க த்ரீன்னு ஒரு ஐக்கான் இருக்கும். ஜஸ்ட்டு அதை நீங்கள் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணாக்க ஃப்ளிப் லேயர்னு ஒரு எஃபெக்ட் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சான்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ கீழே வந்து பண்ணாக்க ஆங்கிள் இருக்கா, ஜஸ்ட்டு அதுலேயே இருக்கட்டும். கரெக்டாக அந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைட்லேயே கிஃபம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபம், நெக்ஸ்ட்டு வந்து பண்ணாக்க அந்த பிக்குக்கு கொஞ்சம் சென்டராக பார்த்து அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு கெண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க மைனஸ் நைன் டிகிரிக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க லாஸ்ட்டுக்கும் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ப்ளஸ் நைன்டி டிகிரிக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக ஃபஸ்ட்டு ரெண்டு கிஃபம் சென்டராக நீங்கள் கொண்டு வந்துட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா செல்ல போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட் ரெண்டு கிஃபமுக்கு நீங்கள் சென்டராக நீங்கள் போயிட்டு அதே கிராஃப் ஆப்ஷனில் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃப் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக அந்த ஃபிட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட் இருக்கும். ஓகே, இப்போ இந்த பிக் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் நம்ம காப்பி பண்ணிவிட்டு இந்த சின்ன சின்ன இருப்பாருங்க இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் எப்படி சேஞ்ச் பண்ண நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ அதுக்கு இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பிலே இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணதே அதே பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு பேஸில் கொடுக்குறீங்க, இது ஆட் ஆயிரும். இது வந்து பண்ணாக்க கரெக்டாக புக் மார்க் தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருக்கா அதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், அட் டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, இப்போ நான் பிக் எப்படி சேஞ்ச் பண்ண பார்க்கலாமா? அதுக்கு ஜஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, கீழே கலஃப் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த சைடில் ஸ்டார் ஐக்கன் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ணி இன்னொரு பிக் இங்கே செலக்ட் பண்ணிட்டு மேல் ப்ளஸ் கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக அந்த பிக் வந்து பண்ணாக்க உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க சின்ன சின்ன லேயரில் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த லேயர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த புக் மாதிரி தகுந்த மாதிரி பிக் ஆட் பண்ணிவிட்டு பிக்கையும் நான் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இது வந்து பண்ணாக்க பிளாக் அவுட்டில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இப்போ மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸோ இதில் வந்து பண்ணாக்க ஃபில் கம்ப்ரெஷன் ஏரியா இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லேயர் வந்து பண்ணாக்க கரெக்டாக த்ரீ பாயிண்ட் ஒன் ஜீரோ வரைக்கும் வந்து பண்ணாக்க இந்த லேயர் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ண லேயர் நம்ம கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் கீழே அதர் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் காப்பி பேக்னு எஃபெக்ட் இருக்கும் மேலே, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடஸ் நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, அப்படி நம்ம பேக் போயிட்டு அடஃபில்ல போய்க்கலாம். கலர் ரேட் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சேச்சுரேஷன் வைப்ரேஷன் எஃபெக்ட் இருக்கும் சைடில், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சேடஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சேச்சுரேஷன் வந்து பண்ணாக்க மைனஸில் வச்சுனாக்க பேக்கில் வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ இதை வந்து பண்ண இன்னும் கொஞ்சம் லைட்டு நம்ம டார்க்னஸ் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஜஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண லேயர் நம்ம கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டபுள் லேயர் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இருக்கிற அந்த லேயரிங் கிளிக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ரெண்டுத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். சைடில் கலர் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட்டு இந்த தேர்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே செகண்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே பிளாக்காக இருக்கா, அது உங்கள் வெள்ளால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ணாக்க பிளாக்காக இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த கீழே ஒயிட் கலர் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளாக்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கனாக்கா சைடில் மட்டும் வந்து பண்ணாக்க டார்க்னஸ் ஏறும். ஓகே, இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா? இப்போ நாம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வர அந்த பிஎன்ஜியை வந்து பண்ணாக்க எப்படி ஆட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துங்க கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு ஸோ நான் ஆட் பண்ண வேண்டிய அந்த பிஎன்ஜி வந்து பண்ணாக்க நான் வந்து ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த பிக்கை வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த லேயர்ஸ் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை நம்ம செல்ல போயிட்டு கீழே முடிச்சு இருக்கோ அது நீங்கள் செல்ல போயிட்டு இந்த சைடில் இருக்கிற யூஸ் பண்ணி உங்களோட பிக் வந்து பண்ணாக்கி அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி அசைன் பண்ணி இப்போ நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு லைட்டாக ஒரு மூவ் ஃபிட் ஆட் பண்ணலாமா? ஜஸ்ட் அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு கீழே மூணு இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கரெக்டாக அந்த பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் போயிட்டு சைடில் கிஃபார்ம்ஸ் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிஃபார்ம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கிஃபார்ம் நீங்கள் கொடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை வந்து பண்ணாக்க நான் மேல் மூவ் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு இந்த சைடு இருந்து வேணாலும் இந்த சைடு வச்சுக்கலாம், இல்லை கீழேருந்து வரணும் உங்களுக்கு தோணுதுனாக்க கீழேருந்து வச்சுக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தான். இப்போ நான் வந்து பண்ணாக்க மேல் மூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு கிஃபார்முக்கும் சென்டரை கொண்டு போயிட்டு இந்த கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை மட்டும் இங்கே செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ நான் அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஃபீட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாமா? அதுக்கு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் ப்ரல் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் மோஷன் புல் எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேலஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ மறுபடியும் நம்ம ஆட் ஃபில்லில் போய்க்கலாம். இதில் ட்ராயிங் எட்ஜுன்னு இருக்கா, ஜஸ்ட் அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் மேலே வந்து பண்ணாக்க சென்ட்ரல் லைன்னு இருப்பாருங்க, ஜஸ்ட் அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சேடஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த கலர் வந்து பண்ணாக்க நம்ம ஒயிட் கலர் நம்ம கொடுத்துக்கலாம். இந்த அவுட் சைடுன்னு இருக்கா, ஜஸ்ட் இது நம்ம ஜீரோ வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ வேறு எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ண வேணாம். இப்போ அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு அந்த லுக் ஆட் ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல லவ் பேஜ் ஒன்று ஒரு டெஸ்ட்டு கொடுத்து இருக்கணும். அது சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கு மேலே கொண்டு போய் விட்டிங்கனாக்கா ஜஸ்ட் இது ஆட் ஆயிரும். ஸோ இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடிஸ்டில் போயிட்டு வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் பிளாங்காக தான் இருக்கும். இதே நாம் எப்படி ஃபிக்ஸ் ஆனு பார்க்கலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக அந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு ஃபில் கம்ப்ரெஷருக்கு அது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? ஸோ அதுக்கு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் ஃபீட்டில் டிசன் வேப் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் பிளிஞ்ச் பிளட்ஜுன்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாடத்தை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நான் சொல்கிற வேலையை மட்டும் இதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்களா? இப்போ கீழே ஸ்ட்ரென்த் இருக்கு பாருங்கள், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. இப்போ கீழே வந்து பண்ண ரேடியஸ் இருக்குது, அது கீழே போயிட்டு ஃபுல்லாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ மேலே ஸ்ட்ரென்த் இருக்குது, அது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கட்டப்புக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கிஃபேம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கிஃபேம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜூம் வேணுமோ அந்த அளவுக்கு லைட்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஜூம் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, பேக் போய்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ மட்டும் நம்ம அடஃபிட்டில் போயிட்டு மேலே சர்ச் ஐக்கனே இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு ஸ்டிரப்ஸ்னு வந்து பண்ணாக்கா டைப் படிங்க. ஸோ ஒரு எஃபெக்ட் வருதா, அது நீங்கள் செல்ல போயிட்டு ஸ்டாட்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் இதில் சொல்கிற வேலை மட்டும் சேஞ்ச் பண்ணுறீங்களா? மேலே கவுண்ட் இருப்பாருங்க, அது ஜீரோ வந்து பண்ணாக்க வச்சு விட்டுக்கோங்க. இப்போ கீழே அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஆங்கிள் இருக்கும், அது இங்கே கீழே போயிட்டு நைன்டி டிகிரிக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ அப்படி நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க ஸ்மூத்னஸ்னு இருக்கா, ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லைட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ மேலே வந்து பண்ணால் கலர் ஆப்ஷன் இருக்கா, ஜஸ்ட் அது நமக்கு செலக்ட் போயிட்டு பிளாக்கர் நம்ம வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அதுக்கு மேலே வந்து பண்ணால் பிளேஸில் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ நான் சொல்கிற வேலையை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பாயிண்ட் டூ ஜீரோ இல்லைனாக்கா ஒரு டூ டூ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ கரெக்டாக பிக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபேம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு போயிட்டு அவங்க ஒரு கீஃபேம். ஜஸ்ட்டு இதை வந்து மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டு நீங்கள் கம்மி பண்ணுங்கள். டார்க்னஸ் வந்து பண்ணாக்கா அந்த பிக்லேருந்து ரிமூவ் ஆகிற அளவுக்கு வந்து பண்ணாக்கா நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா, அதுங்க செலக்ட் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இங்கே புல்லு பார்த்து மாதிரி ஆயிடுச்சா? இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு மறுபடியும் கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மிடில் கிளிக் போயிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இது நெக்ஸ்ட் மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இது வந்து பண்ணாக்க ஃபுல் ஸ்க்ரீன் நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பிக்கில் நம்ம எடிட் பண்ண எஃபெக்ட்டை ஜஸ்ட்டு நம்ம காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து பண்ணாக்க நம்ம பேஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது வந்து பண்ணாக்க கொஞ்சம் சின்னதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா? அதுக்கு கீழே இருக்கிற ஸ்டிரப்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க பிளேஸ் இருக்கா அதை நீங்கள் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக ஃபஸ்ட்டு ஃபார்ம் கிட்ட வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. ஸோ இது வந்து பண்ணாக்க லைட்டாக ஒரு ஒன் பாயிண்ட்டு த்ரீ ஜீரோ வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு இது வந்து பண்ணாக்க கரெக்டாக ஒன் பாயிண்ட்டு ஒரு ஃபைவ் ஜீரோ இல்லை ஒரு சிக்ஸ் ஜீரோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க one point three zero, second வந்து பண்ணாக்க one point six zero. Okay, இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பிக் வந்து பண்ணாக்க இந்த சைட்லேருந்து ரிமூவ் ஆகும், இது வந்து பண்ணாக்க இந்த சைட்லேருந்து ரிமூவ் ஆகும். ஓகே, அடிச்சா அவ்வளோதான். நெக்ஸ்ட் இப்போ மாதிரி போயிட்டு மறுபடியும் கீழே ப்ளஸ் கீழே போயிட்டு மிடில் கீழே போயிட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கு செல்ல போயிட்டு நெக்ஸ்ட் மார்க்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கு நம்ம செல்ல போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு ஃபுல் ஸ்கிலுக்கு நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கு நம்ம எஃபெக்ட் ஆட் பண்ணலாமா? ஜஸ்ட்டு அந்த செகண்ட் பிக்கு நம்ம செல்ல போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஜஸ்ட்டு நம்ம இந்த எஃபெக்ட் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இதில் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். பட்டு இந்த ஸ்டிரப்ஸ் எஃபெக்ட்டை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ் தான் கீழ் போயிட்டு சர்க்கிள் ஒரு ஐக்கன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதே நெக்ஸ்ட் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ப்ரல் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் கிளாஸ் சிம்பிள்னு எஃபெக்ட் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சைஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போதைக்கு. இப்போ அப்படியே நம்ம பேக் போயிட்டு கீழே மோட்ஸில் போயிட்டு இந்த சேல்கிராம் யூஸ் பண்ணி இது லைட்டை நம்ம ஜூம் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட்டி இருக்கும் அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா மாஸ்க் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் இருக்கும், அது கிளிக் பண்ணாலே போதும் இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு லைட் வரைக்கும் மூவ் ஃபிட் ஆட் பண்ணலாமா? அது கீழே மோட்ஸில் போய்க்கலாம். இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஒரு ஐக்கான் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக அந்த லேயருக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு சைடில் கீஃபாம் ஆப்ஷன் இருக்கா அங்கே ஒரு கீஃபாம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு எண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃபாம். ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இதை வந்து பண்ணாக்க நம்ம ஃபுல்லாக நம்ம ஜீரோ வந்து வச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டுக்கு போயிட்டு இதை வந்து பண்ணாக்க கரெக்டாக பிக்கு ஃபுல்லாக ஷோ ஆகிற அளவுக்கு லைட்டாக மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு நம்ம லைட்டாக ஒரு கிராஃப் ஆட் பண்ணிடலாமா? சென்டரை கொண்டு வந்துட்டு கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணும்போது கிராஃப் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நாம் எடிட் பண்ண அந்த மூணு பிக்கையும் நெக்ஸ்ட் இந்த மூணு லேயரில் வந்து பண்ணாக்கா நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிக் நம்ம செல்ல போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி பண்ணுறதை கொடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அந்த புக் மார்க் போயிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மார்க் வைக்கலாம். கரெக்டாக தான் இருக்கேன். பிக்கை எப்படி சேஞ்ச் பண்ண பார்க்கலாமா? நான் முன்னாடி சொன்ன பாருங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில். ஸோ அதே சேமத்தில் நீங்கள் பிக்கை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே நெக்ஸ்ட் அப்படியே லாஸ்ட் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல கீழே வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கும். ஜஸ்ட் அந்த லேயர் கிளிக் போயிட்டு கை ஃபில்டர் கொடுத்து ஸ்டாரிங் கிளிக் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க ஒரு மூணு குரூப் இருக்கும். ஸோ இதில் எப்படி போய் கால் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு அந்த செகண்ட் குரூப் நம்ம செல்ல போயிட்டு எடை குரூப் போய்க்கலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மீடியா கிளிக் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த பிக்கே கரெக்டாக அந்த பிக்குக்கு நேரே சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் அட்ஜஸ்டன் வேப் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் டெல்ஸ் ஃபிட்டே இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சான்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ நான் வந்து பேக் போயிட்டு கீழே மூட்ஸில் போயிட்டு இந்த பிக்கு அந்த மாதிரி அந்த ஃப்ரேமில் உங்களுக்கு ஷோ ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கட் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பின்றது கொடுத்து அப்படியே டவுன் பண்ணாக்க பேக் போய்க்கலாம். ஸோ மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இது ஆட் ஆயிரும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அதுக்கு கீழே ஃபஸ்ட்டு குரூப் இருக்காது, நம்ம செலக்ட் போயிட்டு எடுக்கிற போய்க்கலாம். அங்கே காப்பி பண்ணாது இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு பேஸ்லேயே கொடுத்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே பேக் போயிட்டு மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் இது ஆட் ஆயிரும். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்கா லாஸ்ட் இதுக்கும் நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து பண்ணாக்கா டபிள்யூ நம்ம ஆட் பண்ணலாமா நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்கா ஒரு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா ஒரு ப்ளூ கலர் இருக்கும். அந்த லேயர் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் மேலே நீங்கள் கொண்டு போய் விட்டுக்குங்க. ஓகே, நீங்கள் வந்து பண்ணாக்க பிரில் ரெண்டு இடத்துல வந்து பண்ணாக்கா அந்த பட்டர்ஃப்ளை வீடியோ வந்து பண்ணாக்கா பார்த்துருப்பீங்க கரெக்டாக இந்த இடத்துலையும் லாஸ்ட்லையும். ஓகே, ஸோ நான் நான் அப்போதைக்கு வந்து பண்ணாக்கா லாஸ்ட்டில் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்கா நைன் பாயிண்ட்டு ஒன் கரெக்டாக வந்து பண்ணாக்கா nine point one four second கிட்ட வந்துக்குங்க. கீழே ப்ளஸ் கிளிக் பண்ணிவிட்டு மீடியா கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த டப்ளியூ நம்ம மெட்டில் கொடுத்துருக்க டப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த டெம்ப்ளேட்டை வந்து பண்ணாக்க கரெக்டாக முடிகிற அளவுக்கு வந்து பண்ண கட்டை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஆட் பண்ண வீடியோ நீங்கள் செல்ல போயிட்டு கீழே மூட்ஸில் போயிட்டு அந்த சைடில் இருக்கிறத யூஸ் பண்ணி இது ஃபுல்லாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ணால் அந்த வீடியோ நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு பிளெண்டிங் ஒப்பாசிட்டியில் லைட்டில் ஸ்க்ரீன் கொடுத்தா மட்டும் போதும், இது ஆட் ஆயிரும். ஓகே, இப்போ இதை கரெக்டாக அந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்கள் நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். இது உங்களுக்கு இன்னும் டார்க்னஸ் வேணாக்கா அந்த வீடியோ நம்ம செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு டபுள் லேயருக்கு அது வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டார்க்னஸ் ஆகும். ஸோ கரெக்டாக பட்டர்ஃப்ளை வீடியோ உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா. இதே சேம் மெத்தடில் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இந்த இடத்துல வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிங்க, சேம் மெத்தட் தான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ வீடியோ வந்து பண்ணால் கொஞ்சம் லென்த்தாக தான் போயிட்டு இருக்கும், ஏன்னா நம்ம ஃபுல்லாக எடிட் பண்ணுங்க இல்லையா, ஸோ அதனால தான். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுனாக்கா நான் சொன்னீங்கன்னா தெரியும் இல்லை, மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.